கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 2024 மாதம் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, மேஷம் ராசி நண்பர்களே உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் சில சிக்கல்கள் தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே சில நிதி சிக்கல்களை சமாளித்து முன்னேற வேண்டும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே உங்களின் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். தொழிலில் உங்கள் முயற்சிகளை அங்கீகரிக்கும் சூழல் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்கும். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் திட்டங்களை நிறைவேற்ற நல்ல வாய்ப்பு. தொழிலில் உங்கள் உழைப்புக்கு பொருத்தமான பலன் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் காணப்படும். சிம்மம் ராசி நண்பர்களே பணியில் நீங்கள் எதிர்பாராத அனுகூலங்களை பெற வாய்ப்பு. உங்கள் சிந்தனைகளும் முயற்சிகளும் வெற்றியடையும். குடும்ப உறவுகளில் உற்சாகம் காணப்படும். கன்னி ராசி நண்பர்களே உங்கள் மனதில் அமைதி நிலவும். தொழிலில் புதிய சாதனைகளை நோக்கிச் செல்லும் நாள். குடும்ப உறவுகளில் நெருக்கம் ஏற்படும். உற்சாகம் அதிகரிக்கும். துலாம் ராசி நண்பர்களே பணியில் உங்களை நிரூபிக்க வேண்டிய நாள். உங்கள் முயற்சிகளுக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே உங்கள் செயல்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும். தொழிலில் புதிய உத்திகளை முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். தனுசு ராசி நண்பர்களே பணியில் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் உற்சாகமான தருணங்கள் நிறைந்திருக்கும். மகரம் ராசி நண்பர்களே நிதிநிலை சிறப்பாக இருக்கும். தொழிலில் உங்கள் உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். புதிய உறவுகள் உருவாகும். கும்பம் ராசி நண்பர்களே உங்கள் ஆர்வம் மற்றும் முயற்சிகள் வெற்றி தரும். தொழிலில் அனுகூலமான மாற்றங்கள் நிகழும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். மீனம் ராசி நண்பர்களே உங்கள் ஆற்றலால் புதிய சாதனைகளை அடையலாம். தொழிலில் உங்கள் திறமை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலவும். இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளுக்கும் நம்பிக்கைக்கும் சிறந்த பலன் தரும். நன்றி.